ஜெயிலர் முதல் பாகத்தை தொடர்ந்து நெல்சன் அவர்களுடைய இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக அதைவிட ஜெயிலர் பார்ட் 2 இப்போ உருவாயிட்டு இருக்கு. கோவாவில் இப்போ ஒரு ஷெடியூல் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் அந்த ஷெடியூல் முடிஞ்சு சென்னை திரும்பியிருக்காரு. இதில் மேசிவான ஒரு ஸ்டார் காஸ்ட் வந்து இருக்காங்க. Super star Mohanlal, Shivarajkumar, SJ Suryah, Fahadh Faasil, Mithun Chakraborty, Vidya Balan அப்படின்னு பல பேர்கள் வந்து தொடர்ந்து இப்போ தகவல்களில் வந்துக்கிட்டே இருக்குது நமக்கு தொடர்ந்து நம்ப தகுந்த வட்டாரங்கள் மத்தியிலிருந்து. இதில் பாலையா அவர்களுடைய பேர் வருது, எஸ்ஜே சூர்யா அவர்களுடைய பேரும் வருது. இதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் தான். இதை தாண்டி இப்போ புதுசாக ஒருத்தருடைய பெயர் சோசியல் மீடியா முழுக்க உலா வந்துக்கிட்டு இருக்கு. அவர் சூப்பர் ஸ்டாரோட இணையறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி, இன்னொரு பக்கம் ஒரு ஆச்சரியமும் கூட. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா அவர் வந்து இப்போது காமெடியனாக இருந்து ஃபுல் டைம் ஹீரோ ஆகிட்டார். இப்போ சூப்பர் ஸ்டாருக்காக மறுபடியும் ஒரு காமெடியன் ரோல் வந்து பண்ணுறாரா அப்படிங்கிறது கொஞ்சம் ஆச்சரியம் தான் எல்லாருக்கும். அவர் யாருன்னா வேறு யாரும் கிடையாது, நம்ம சந்தானம் அவர்கள் தான். சந்தானம் அப்படின்னாலே தமிழ் சினிமாவில் கவுண்டமணி அவர்களுக்கு பிறகு கவுண்டர் மன்னன், கலாய் மன்னன் அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கினவர். அவர் நகைச்சுவையில் கொடி கட்டி பறந்தார். பல நாயகர்களோட காம்போ பண்ணி திடீர்னு தன்னுடைய ட்ராக்கை மாற்றி நான் நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படிங்கிற ஒரு ட்ராக்கில் மாறி அதுலேயும் சில வெற்றிகளை வந்து பார்த்தார். ஆனால் அதற்கு பிறகு ஒரு எதிர்பார்த்தபடி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கதாநாயகனாக சந்தானம் அவர்களுக்கு அமையலை. ஆனால் நகைச்சுவையாக அவர் பண்ண சாதனைகள்லாம் மிகப்பெரிய அளவில் பண்ணியிருக்காரு. பல ஆர்யாவோட ஆரம்பித்து ஜீவாவோட ஆரம்பித்து எல்லாரோடையுமே காம்போ ஒரு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கும். அந்த வகையில் லிங்கா திரைப்படத்துலேயும் சூப்பர் ஸ்டாரோட இவருடைய காம்பினேஷன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் சூப்பர் ஸ்டாரோட ஜெயிலர் 2ல் காமெடியனாக இவர் வந்து களமிறங்குறார். இவருடைய போர்ஷன்ஸ்லாம் இனிமே தான் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு கன்ஃபார்ம்டு நியூஸ் தான் அது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா சோர்சஸ் கிட்டேருந்தும் நியூஸ் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ் வந்து இன்னும் அறிவிக்கலை. இருந்தாலும் இப்படி ஒரு தகவல் கிட்டத்தட்ட உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் உலா வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நிச்சயமாக திரையில் இந்த காம்போவை பார்த்தா நிச்சயமாக அந்த நொடிகள் ஒவ்வொன்றும் தேட்டரில் அப்படி சிரிப்பு வெடிகள் வெடிக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. சூப்பர் ஸ்டார் சந்தானம், ஏன்னா rajinikanth அவர்களுடைய ஹியூமரும் அசால்ட்டாக பட்டையை கிளப்புவார். இன்னொரு பக்கம் சந்தானம், ரெண்டு பேரும் சேர்ந்தால் அந்த காம்போ நிச்சயமாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு காம்போவை பார்த்து தேட்டரில் ரசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கும். நம்மளும் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும் அந்த ஒரு காம்போக்காக. இன்னொரு பக்கம் பாலையா அவர்களுடைய பேர்லாம் அடிபடுது. அவரெல்லாம் அதில் சேர்ந்தால் இன்னும் படம் எங்கே போகுங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா அவர் ஒரு பக்கம் அடித்து பறக்க விடுவார், சூப்பர் ஸ்டார் ஒரு பக்கம் அடித்து பறக்க விடுவார். தேட்டரே சும்மா அதிரடியாக திரை கிழிஞ்சு அப்படி தீ பற்றும் இதான் நடக்கும். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க இதெல்லாம் கேட்கும்போது? அதுலேயும் எஸ்ஜே சூர்யா அவர் வந்தால் இன்னும் மிரட்டல் தான். இப்படி ஒவ்வொரு பேரையும் கேட்கும்போதே நமக்கு பயங்கர எதிர்பார்ப்பு வருது. அதில் சந்தானமும் சேர்ந்தோடனே இன்னும் நமக்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு. உங்களுடைய எதிர்பார்ப்பை கீழே கமெண்ட்ஸை தெரிவிங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து தகவல்கள் கிடைக்க கிடைக்க நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம் நம்ம சேனலில். நன்றி, வணக்கம்.